வேலூர் மாவட்டத்தில் சிறுவனை இருசக்கர வாகனம் ஓட்ட அனுமதித்த தந்தை மீது 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் கன்னியம்பாடி பகுதியைச் சேர்ந்த ஆகாஷ் என்பவரின் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த சிறுவர்களை காவல்துறையினர் அண்ணா சாலை பழைய பேருந்து நிலையம் அருகே மடக்கி பிடித்து விசாரித்துள்ளனர். அப்போது வாகன உரிமையாளர் ஆகாஷ் சிறுவனின் மாமா என்றும் அவர் சென்னையில் பணிபுரிவதால் வண்டியை சிறுவனின் வீட்டில் விட்டுச் சென்றதும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து வண்டியை கைப்பற்றிய காவல்துறையினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன் உத்தரவின் பேரில் வாகனத்தை இயக்க அனுமதித்த சிறுவனின் தந்தை மீது 8 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் மோட்டார் வாகன சட்டப்படி சம்பந்தப்பட்ட வாகனத்தின் பதிவுச் சான்றை 12 மாதத்திற்கு ரத்து செய்யவும், வாகனத்தை ஓட்டிய சிறுவர்களுக்கு 25 வயது முடியும் வரை ஓட்டுநர் உரிமம் பெறுவதை தடை செய்யவும் மோட்டார் வாகன ஆய்வாளருக்கு பரிந்துரை செய்துள்ளனர். இதையடுத்து 18 வயது நிரம்பாத சிறுவர்களை இருசக்கர வாகனத்தை இயக்க அனுமதிக்கும் பெற்றோர்கள் மீது வழக்கு பதிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.